Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது Naalum Nalamum நிகழ்ச்சி. ஒவ்வொரு மனிதரும் தினம் தினம் காலையில் இறைவனை வழிபட்டு தான் ஒவ்வொரு காரியத்தை ஆரம்பிக்கிறது வழக்கம். ஆமாம், இன்னைக்கு நாள் எனக்கு எப்படி இருக்கும், இந்த நாள் எனக்கு சிறப்பான நாளாக இருக்கணுமே, இறைவன் என் கூடவே இருக்கணும், இறைவன் எல்லா காரியத்தையும் எனக்கு ஜெயித்து கொடுக்கணும். ரொம்ப மனசு கஷ்டம் இருக்கிறவா கூட திக்கற்றோருக்கு தெய்வந்தான்ப்பா துணை, வேற யாரு துணை இருக்க அப்படின்னு நினச்சிட்டு என் நேரம் சரியில்லைன்னா கூட இறைவன் கூட இருக்கார், நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஏங்கின்னு இருக்கிறத பார்க்க முடியும். ஆக இன்றைய நாள், இந்த நாளுக்குண்டான சிறப்புகள் இதை கேட்குறதே மிகப்பெரிய ஆச்சரியம்னு சொல்லுவேன். ஏன்னா அப்பேற்பட்ட விசேஷமான நாள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது இன்று. இந்த நாள் பார்த்துட்டோம் அப்படின்னா ஏகாதசி திதி. ஆஹா, ஏகாதசி திதி யாருக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏகதசம், பதினோராம் நாள் இந்த நாள். இப்போ நம்ம சுவாமிக்கு ஏதோ ஒரு காணிக்கை எடுத்து வைக்கிறோம், எத்தனை எடுத்து வைப்போம்? பதினோரு தான் எடுத்து வைப்போம். ஏகாதசி திதி, இந்த ஏகாதசி கூட சேர்ந்தது என்ன பார்த்தாலும் அப்படின்னா மக நட்சத்திரம்னு சொல்லுவாள். மகத்தில் பிறந்தோர் ஜெகத்தை ஆழ்வார்னு சொல்லுவாள். இன்னைக்கு ஜெகத்தாண்டுன்னு இருக்காளோ இல்லையோ, இறைவனை ஆண்டுன்னு இருக்காளாம். ஆமாம், ஆண்டாள் வந்து இறைவனை ஆண்டாளாம். இறைவனை எப்படி ஆள முடியும் அப்படின்னு கேட்டோம்னா பக்தியில தான் ஆள முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு பக்தனுடைய எளிமையான நாமத்திற்கு, எளிமையான மந்திரத்திற்கு, எளிமையான பக்திக்கு இறைவன் சட்டுன்னு இறங்கி வந்துடுவாராம், உடனே அனுகிரகம் கொடுப்பாராம். அப்பேற்பட்ட விசேஷங்கள் வாய்ந்தது தான் நம்ம பக்தி. இந்த பக்தியில அதுவும் ஏகாதசி அன்று வழிபடுவோருக்கு மகாவிஷ்ணுனுடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறவா இருப்பா. மகாவிஷ்ணுவை பூஜை பண்றதுக்கு ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு சொல்றது உண்டு. சிவபெருமான பூஜை பண்றதுக்கு சைவம் அப்படின்னு சொல்றது உண்டு. அம்பிகையை பூஜை பண்றாளே அதுக்கு ஸ்ரீவித்யா சாக்தம் அப்படின்னு சொல்லுவா. விநாயகரை பூஜை பண்றதுக்கு காணாபத்தியம் அப்படின்னு பேர் உண்டு. முருகப்பெருமான பூஜை பண்றதுக்கு கௌமாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை. இந்த ஸ்ரீ வைஷ்ணவத்தை கடைபிடிக்கிறாளே வாளுக்கு ரொம்ப விசேஷமான திதி என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்து மகாவிஷ்ணுவுடைய சஹஸ்ரநாமம்னு சொல்லுவா.
ஆயிரம் நாமங்களை கொண்ட அந்த நாமத்தை ஜபித்தா போதுமா? இந்த நாள் மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுக்க நன்னா இருக்கும். இந்த வருடம் மட்டும் கிடையாது, இந்த ஜென்மமே பூர்த்தியாகும். பகவானுடைய தீக்ஷண்யமான ஸ்வரூபத்தை சொல்லக்கூடிய நாமம்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு சொல்லுவாள். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துல தான் இறைவனுடைய பூர்ணமான தரிசனத்தை நம்ம பார்க்க முடியாது. இந்த இறைவனுடைய பூர்ணமான தரிசனத்துக்குண்டான மந்திரம் விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரம். அது மட்டும் இல்லாத மகாவிஷ்ணுன்னு சொன்னோன்னா நம்ம கண்ணுக்கு உடனே தென்படுறது என்ன அப்படின்னு பார்த்துட்டுனா வெங்கடாஜலபதி சுவாமி. திருப்பதி சுவாமியை பார்த்துட்டோம்னா கையில சங்கு சக்கரம் ஞாபகம் வந்துவிடும் நமக்கு. ஆமாம், சுதர்சனரை பிரார்த்தனை பண்ணிவிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த காரியத்துக்கும் நம்ம பயப்படவே வேண்டியது இல்லையா. அதோடைய மந்திரத்திலேயே, சுதர்சன பகவானுடைய மந்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு விஷச்சூர்ண. நம்மளுக்கு எப்பேற்பட்ட செய்வன கோளாறு இருந்தாலும் சரி, பில்லி சூன்யம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, தடைகளாக இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தடசங்களாக இருந்தாலும் சரி, சுதர்சன பகவானை பிரார்த்தனை பண்ணுறது, சுதர்சன சக்கரத்தை வேண்டுறது, சுதர்சன சக்கரத்தை பார்த்தாலே போதுமா, அவ்வளவு விசேஷங்கள் உண்டு. அதுவும் ஏகாதசி என்று மகாவிஷ்ணுவுடைய சுதர்சன நாமத்தை சொல்லி வேண்டுறது மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. சங்கும் சக்கரத்தையும் வைத்துன்னு இருக்கக்கூடிய அந்த பகவானை வேண்டதன் மூலமா எல்லா காரியங்களும் வெற்றி பெறும்னு சொல்லப்பட்டிருக்கு. மகம் நட்சத்திரம்னு சொன்ன மகத்துக்குண்டான அதிபதி யார் தெரியுமோ? அது கேது அப்படின்னு சொல்லுவா. கேதுவுக்குண்டான விசேஷ தெய்வம் யார் தெரியுமோ? பிள்ளையார். ஆக இன்றைய தினத்துல முதற் முதற் கடவுளாம் பிள்ளையாரை வழிபடுறதுக்கும் எல்லாத்துக்கும் உண்டான சுப்பீரியர் தெய்வம்னு சொல்லுவா, சுப்பீரியர் லார்டுன்னு சொல்லுவா. யாரு? மகாவிஷ்ணு. ஆக இங்கே ஆதியும் அந்தமும் இரண்டும் நிறைந்த நாள். உலகை அளந்த பெருமாள் அவர்தான். ஆமா, பூமியும் வானத்தையும் அளந்த பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளுக்கு இன்னைக்கு ஏகாதசி திதியில மக நட்சத்திரம் வர்றது. இந்த உலகளந்த பெருமாளுக்கு ஆதியான திதியும் அந்தமான அற்புதமான நட்சத்திரத்தை கொண்ட அற்புதமான நாள். என்ன அந்தமான நட்சத்திரம்னா ரேவதி தானே அந்தம், இது என்ன அந்தம்னு சொல்றா? ஜோதிஷ சாஸ்திரத்துல கேதுவுக்கு உண்டான ஒரு சிறப்பு இருக்கு. இந்த கேது பார்த்துட்டேன்னா அரசன் ஆண்டி ஆவான்னு சொல்லுவாள். ஆமாம், கேது தசை நடக்கும்போதோ இல்லை கேதுவுடைய புத்தி நடக்கும்போதோ அரசனே ஆண்டி ஆயிடுவாராம். ஆனால் இந்த மக நட்சத்திரம், அதாவது கேதுவுடைய நட்சத்திரம் வரும்போதோ கேதுவுடைய தசை வரும்போதோ பிள்ளையாரையோ அல்லது மகாவிஷ்ணுவையோ வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் சாதாரண ஆண்டியாக இருக்கிறவர் கூட அரசனாக மாறக்கூடிய சக்தி உண்டா. அப்பேற்பட்ட அற்புதமான நாள். மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா துளசி. எல்லாரும் கழுத்தில் துளசி மலை மாலை போட்டுட்டு போவோம். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா துளசியில் அர்ச்சனை பண்ணுவோம். கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூதனாய நமஹ, திருவிக்மணாயை நம, வாமனாயை நம, ஸ்ரீதராயை நம, ரிஷிகேஷாயை நம, பத்மநாபாய நம, தாமோதராயை நமக. சாமி, எனக்கு இவ்வளோ மந்திரம்லாம் சொல்ல தெரியாது, நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, மகாவிஷ்ணுடைய நாமத்தை சொன்னாலே போதும், அவரை சிந்தனை பண்ணினாலே போதும், நம்ம நாளும் நலமும் நிகழ்ச்சியில் இதை கேட்டாலே போதும், நிச்சயமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக வரும்னு சொல்லி இன்றைய நிகழ்ச்சி நாளும் நலமுமே என்ற நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணுடைய பெருமை, ஏகாதசியுடைய விசேஷம், இன்றைய நட்சத்திரத்துக்குண்டான விசேஷம், இந்த நட்சத்திரத்தில் தனுசு மீனம் திதிசூன்யம், இந்த தினத்தன்னைக்கு தனுர் ராசிக்காரா மீன ராசிக்காரா தட்சிணாமூர்த்தி சுவாமியும் சேர்ந்து வழிபட்டா போதும், மகாவிஷ்ணுடைய சேர்த்து வழிபட்டா போதும், எல்லா காரியமும் ஜெயமுமே என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. மீண்டும் நாளும் நலமுமே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் மகேஷே. நன்றி, வணக்கம்.